கேஸ் இங்கேருந்து ஒரு நபர் சூப்பர்மேன் மூவி பார்த்ததுக்கு அப்புறமா நானும் சூப்பர்மேன் மாதிரி பறக்க போறேன்னு சொல்லிட்டு ஒரு பில்டிங் மேல வந்து ஏறி நிக்கிறாரு.
அந்த
நபரோட பேரண்ட்ஸுமே கூட பாத்தீங்கன்னா கீழே இறங்கி வாடான்னு சொல்லாம மேல பறப்பறன்னு சொல்லி என்கரேஜ் ஆனது பண்ணிட்டு இருக்காங்க. அவனும் சரி நான் பறக்க போறேன்னு சொல்லிட்டு கையை மேல மேல தூக்கி பாக்குறான். பட் பறக்கிற மாதிரி தெரியல. உடனே அந்த பையனோட அப்பா பாத்தீங்கன்னா ஜம்ப் பண்ணி பாறான்னு வந்து சொல்றாரு. சரி இப்போ தன்னோட அப்பா சொன்னதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி 2 அடி பின்னாடி போய் மறுபடியும் ஓடி வந்து கீழே பாத்தீங்கன்னா குதிக்கிறான். கீழே விழுந்து அடிபட்டதான் மிச்சம். சோ தன்னோட அப்பா அம்மா கிட்ட நான் சூப்பர்மேன் இல்லைன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நடந்து வந்து போயிட்டு இருக்கான். அப்படி அவன் நடந்து போயிட்டு இருக்கும்போது அவனுக்கு ஆப்போசிட்ல பார்த்தா 2-3 பசங்க சைக்கிள்ல வந்துகிட்டே இவனோட காஸ்டியூமை பார்த்து கிண்டல் ஆனது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அப்படி சொல்லவும் இவன் ரொம்பவே கடுப்பாகி நான் ஜோக்கர்லாம் கிடையாது, நான் ரியலாவே சூப்பர்மேன் வந்து சொல்லிட்டு இருக்கான். அதுக்கு அந்த பசங்க பார்த்தீங்கன்னா ஓ அப்படியா, அப்ப எங்க முன்னாடி பறந்து காமிங்கன்னு வந்து கேக்குறாங்க. இவனும் இப்ப பறக்கணும் பாருன்னு சொல்லிட்டு தோட 2 வரல இப்படி நீட்டுறா. அப்படி நீட்டின அடுத்த செகண்டே மேல பார்த்தீங்கன்னா பறக்க வந்து ஆரம்பிக்கிறான். அது அந்த பசங்க பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே பயந்து போய் அங்கிருந்து ஓடி போக செஞ்சிடறாங்க. இப்போ அவனோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இவன் பறக்கிறத பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அவன் பார்த்தீங்கன்னா நம்ம உண்மையாவே பறக்கணும் தெரிஞ்சதுக்கு அப்புறமா அதோட இன்னொரு வரலை அப்படி நீட்டுறான். நீட்டின அடுத்த செகண்டே வானத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்டா வந்து பறக்க ஆரம்பிக்கிறான். பட் ஃபர்ஸ்ட் டைம் அவன் இப்படி பறக்கிறதால எப்படி ப்ராப்பரா பறக்கிறதுன்னு இவனுக்கு சுத்தமா வந்து தெரியல. கண்ணா பின்னான்னு பறந்து ஒரு ரிவர்ல போய் பார்த்தீங்கன்னா விழுந்துடுறான். ரிவர்ல இருந்து போய் எழுந்து வந்து இது எந்த ஒரு இடம்னு வந்து கேட்டுட்டு இருக்கான். அதுக்கு அந்த ஒரு நபர் பார்த்தனா இது மூலப்பூர்னு வந்து சொல்றாரு. அப்பதான் அவனுக்கு தெரிய வருது நம்ம ஒரு கண்ட்ரில இருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு வந்து பறந்து வந்துட்டோம்னு. உடனே அங்கிருந்து பார்த்தனா அவன் பறந்து வந்து மறுபடியும் இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து விழுந்துடுறான். இப்போ விழுந்த அந்த ஒரு இடத்துக்கு பக்கத்துல பார்த்தனா ஒரு நபர் ட்ரக்ல ஒரு மரக்கட்டையை வந்து ஏத்திட்டு இருக்காரு. இப்போ அவர்கிட்ட போய் நான் என்னோட கண்ட்ரியான இந்தியாவுக்கு போகணும்னு வந்து கேட்டுட்டு இருக்கான். அப்படி கேட்ட அடுத்த செகண்டே அவர் இந்த டைரக்ஷன்ல போன இந்தியாவுக்கு போயிடலான்னு வந்து கையானது காமிக்கிறாரு. அப்படி கை காட்டின அடுத்த செகண்டே இந்தியாவை நோக்கி பார்த்தனா பறக்க வந்து ஆரம்பிக்கிறான். பட் இந்த டைம் பார்த்தனா அவனால கரெக்டா வந்து ஹேண்டில் பண்ணி பறக்க வந்து முடியுது. இந்தியாவுக்கு இப்போ வந்ததுக்கு அப்புறமா அங்க ஃபேக்கா ஹீரோ மாதிரி ட்ரெஸ் பண்ணிருக்கக்கூடிய நபர்கள் இவனை அட்டாக் ஆனது பண்ணிட்டு இருக்காங்க. பட் அப்படி அவனை அட்டாக் பண்ண அந்த ஒரு கம்பியெல்லாம் பார்த்தனா அப்படியே வளைய வந்து ஆரம்பிக்குது.